Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்றைக்கு ஒரு ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் நான் பதிவு செய்கிறேன். இந்த ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய ஒரு செய்தி, ஒரு மனிதனின் குணநலன்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் காலகட்டங்கள் வேறு வேறாக இருக்கும். ஆனால் அதே மனிதன்தான் பிற்காலத்தில் ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவனாக மாறுகிறார் என்பதற்கு இந்த மனிதநேய செயல்கள் தான் ரொம்ப முக்கியமாக அமையும். யாரும் நடிப்புக்காக இதை செய்யவே முடியாது. இயற்கையில் ஈகை குணமுடையவர்கள் தான் இந்த மாதிரி காரியங்களை செய்ய முடியும். இப்படிப்பட்ட சம்பவங்களை கேட்பதன் மூலமாகவும் படிப்பதன் மூலமாகவும் நாம் பின்பற்றுவோம் என்று சொன்னால் நாமும் ஒரு மா மனிதனாக இந்த சமூகத்தில் வளர முடியும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. அதற்கு எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்றில் கொட்டி கிடக்கக்கூடிய செய்திகள் அதில் ஒன்றுதான் இப்போ சொல்லக்கூடிய ரெண்டு சம்பவங்களும். ஆனந்த ஜோதிங்கிற ஒரு படப்பிடிப்பு நடக்கக்கூடிய நேரத்தில் தான் அவரை வந்து வாத்தியாரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுற பழக்க வழக்கங்கள் தொடருது. இதை செய்திகளில் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து தான் செய்தியில் திரை நியூஸு, சினிமா நியூஸுன்னு சொல்லி போடுறாங்க இல்லையா, அதை படித்த ஒரு ரிக்ஷாக்காரருக்கு தான் இந்த சம்பவம் நடக்கும். மலைக்கோட்டு கொடுத்த சம்பவமும் இன்னொரு சம்பவமும் இப்போ சொல்கிறேன் நான். ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் சொல்கிறேன். இப்போது அவர் ஒரு சிக்னலில் எம்ஜிஆரோட கார் நின்றுக்கிட்டு இருக்குது, நுங்கம்பாக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்குது கார் சிக்னலில் வந்து. இப்போ எம்ஜிஆரோட கார் இருக்குங்கிற செய்தியை தெரிஞ்சு அது உள்ளே எம்ஜிஆர் இருப்பார் நினச்சிக்கிட்டு ஒரு ரிக்ஷாக்காரர் வந்து தன்னுடைய ரிக்ஷாவை அந்த சிக்னலில் அப்படியே அங்கனக்குள்ளே நிப்பாட்டிட்டு ஓடி வந்து எம்ஜிஆர் காருக்கிட்ட வந்து நிற்கிறாரு. கார் ஜன்னலை திறக்கிறார். இதில் என்ன சம்பவம்னா, கொட்டும் மழையில் அப்போ சொல்கிறார் எம்ஜிஆர், நீங்கள் ஏங்க மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நீங்கள் விட்டுட்டு வந்துட்டீங்க. இல்லை தலைவரே, உங்கள் கார் நினச்சி அதான் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு, உங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். அப்போது அவர் நீங்கள் போங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து வாழ்த்தி அவர்கிட்ட பேசி அனுப்பும்போது ஒரு காட்சியை அவர் பார்க்குறாரு. அந்த ரிக்ஷா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த பயணி உட்காந்துருக்குறாங்க ரெண்டு பேர். இவர் நனைந்து சொட்ட சொட்ட நனைஞ்சு அப்படியே வந்து இருக்கிறார். அப்போது காற்று மழையும் அடிக்க பாருங்க, அதில் குளிர் அந்த நேரம் இருக்குது. அதில் அவர் ஏறி அழுத்துகிற காட்சியை அப்படியே பார்த்துக்கிட்டு போகிறாரு. அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய பயணிகள் இரண்டு பேரும் மலைக்கோட்டு அணிவிச்சிருக்கிறாங்க. பின்னாடி அந்த கூண்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அது உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டு பயணிகளும் மலைக்கோட்டு அணிஞ்சிருக்கிறாங்க. ரிக்ஷா ஓட்டக்கூடிய அந்த பயணியிடம், அந்த தொழிலாளியிடம் மலைக்கோட்டு இல்லை.
அப்போது மலைக்கோட்டு வந்து ஒரு வாங்க முடியாத ஒரு தொகை ரேட்டு தான் இருக்கும், ஒரு தொகை ரேட் இருக்கும். அந்த அளவுக்கு வாங்கக்கூடிய சக்தி இருந்தால் ஏன் அவன் அந்த தொழில் செய்ய போகிறாங்க? அது ரெண்டு இல்லையா, அதை பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ இவர் பார்த்துட்டு வண்டி பின்னாடி போய்கிட்டே பார்த்துட்டு பயணிகள் போட்டிருக்கக்கூடிய அந்த உடை கூட இவங்களால் வாங்க முடியாமல் இருக்குது அப்படின்னா அந்த மழைக்காலங்களில் ஒட்டுமொத்த ரிக்ஷாக்காரங்களும் என்ன செய்வாங்க? இப்போ நம்ம காரில் ஒரு இடத்துக்கு போயிட்டோம், பயணிகள் போகிற இடத்துக்கு அவங்கவுங்க தகுதிக்கு தக்கன தக்திக்கு தக்கன ஒன்று குதிரை வண்டி இதில் போவாங்க. அப்படி எப்படி போனாலும் வந்து அவங்க நனைஞ்சிக்கிட்டு தானே போகணும். அதுவும் மனித உழைப்பில் போகக்கூடியவங்களை நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னு செஞ்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த சென்னையில் மொத்தம் எத்தனை ரிக்ஷா வண்டி இருக்குன்னு பாருங்கயாங்கிறாரு. அப்போது கணக்கெடுத்து கொடுக்கும்போது 3500 ரிக்ஷா தொழிலாளர்கள் இருக்கிறாங்க அன்னைக்கு 60 காலகட்டங்களில். இது வந்து இப்போ பார்த்த உடனே நீங்கள் எல்லாருக்கும் ஒரு மாடல் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறார். அந்த மாடலை ரெடி பண்ணி அவர்கிட்ட 2-3 மாடல் ட்ரெஸ்ஸு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ரிக்ஷா தொழிலாளிக்கு இவர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அதில் வந்து. ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் தோழர்களே, ரிக்ஷாக்காரன் படம் வெளிவருவதற்கு முன்பு நடந்தக்கூடிய செய்தி, அந்நியாரம் அவர் வந்து ரிக்ஷாக்காரன்கிற ஒரு படத்தை அதை தயாரிப்பதாகவோ அதில் நடிப்பதாகவோ பிற்காலத்தில் அவர் தலைமை பொறுப்புக்கு வருவார் என்கின்ற உத்தரவாதமே துளி அளவு கூட இல்லாத காலகட்டத்தில் தான் அந்த சம்பவம் நடக்குது. அதனால தான் நான் யூனிவர்சிட்டியில் நான் இதை பதிவு செய்கிறேன் நான். சரியா? அப்போது இவர் போகிறார். போய்கிட்டு இருக்கும்போது 2 மாடல்கள் தைச்சிட்டு வந்து அவர் கையில் கொடுக்குறாங்க. அப்போ மர்ம யோகிங்கிற ஒரு படத்தில் வந்து அவர் போட்ட மாதிரி இப்படி மடித்து அந்த பெல்ட் இப்படி போட்டு கெட்டுற மாதிரி இருக்கிறது சேஃபாக இருக்கும், முகத்தையும் மறைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாடலை செலக்ட் பண்ணி, நீ என்ன செய்வியோ எது செய்வியோ எனக்கு வந்து எவ்வளவு தொழிலாளர்களை கூட நீ எடுத்துக்கோ, எடுத்து எனக்கு உடனடியாக இந்த 3500 இதுகளை நீ என்னைக்கு கொடுப்பேன்னு சொல்லு, ஒரு தேதியை நான் அண்ணா கிட்ட கேட்கணுங்கிறார். அப்போது எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணா கிட்ட போய் அவருடைய திட்டத்தை இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே அண்ணா மகிழ்ச்சியோடு ஒரு தேதியவும் கொடுத்துட்றார், உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இன்றைக்கி அதிமுக ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸில் ஏகப்பட்ட தையல் கலைஞர்களை கொண்டு வந்து அதுக்குள்ளே உட்கார வச்சிடுறாங்க. அது நடக்கிறாங்க, தைக்கிறாங்க. தைச்சி உடனடியாக நடக்கு. முடித்த உடனே சென்னையில் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம் ஏரிக்கரையில் வச்சு அந்த நிகழ்ச்சியை பேரறிஞர் அண்ணாவை வர வைத்து அண்ணாவின் மூலமாக இந்த இதை வந்து கொடுக்குறாரு, வைக்கிறார். இது முடிஞ்சதில்லை. இது வந்து பழைய செய்திகள் இருக்குது. இன்னொரு செய்தி நான் சொல்கிறேன்ல, இது என்ன செய்தி? ஒரு வட்டம் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு ஆனந்த ஜோதின்னு. இப்போ அவர் வந்து ஒரு ரிக்ஷா தொழிலாளர் வந்தார்ல, வந்து வாத்தியாரே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவர் சொல்கிறதுக்கு இல்லையா, அந்த வாத்தியார் கேரக்டரில் நடிக்கிற அந்த செய்தி தான் PS Veerappa தயாரிப்பில் நடக்கக்கூடிய அந்த செய்தி ரீச் ஆகி தான் அவர் முத முதல்ல வாத்தியாரேங்கிற கூப்பிடக்கூடிய அந்த கட்டம் வருது.
இப்போது அந்த ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட அந்த PS Veerappa குரூப்பில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற சண்முகம் என்கின்ற ஒரு தொழிலாளி, அவர்கிட்ட வந்து டெக்னீஷியன்பாங்க இல்லையா, பல விதமான டெக்னீஷியனில் அவர் ஒருத்தர். அப்போ எம்ஜிஆர் கேட்டிருக்காரு, என்னப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சண்முகம் சாப்பிட்டாச்சா என்ன அப்படின்னு சொல்லி போகிற வழியில் அப்படி கிராஸ் பண்ணும்போது கேட்போம் இல்லையா, நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்ன தலைவரே என்ன என்றைக்கும் போல் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம், பெரிய என்ன வான்கோழி பிரியாணியாக போடுதாக நல்லா சாப்பிட்டு இருக்கிறதுக்கு, சாப்பிட்டாச்சு தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். என்ன இப்படி சொல்லிட்டு போகிறாப்புல அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு வருத்தமாக இருந்திருக்கு. அப்போ கூட இருக்கிற ஆளுகள்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஏய் என்னப்பா இப்படி சொல்லி போட்டா, ஒன்றும் சாப்பிட்டேன்னு சொல்லு, இல்லை இல்லை சாப்பிடலன்னு சொல்லு, என்ன பெரிய சாப்பாடு போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி போட்டியே. இத்தனைக்கும் எம்ஜிஆரோட ப்ரொடக்ஷன் கிடையாது, இது அடுத்த இன்னொரு PS Veerappa தயாரிக்கக்கூடிய ப்ரொடக்ஷன். இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே சரின்னா அது முடிந்து கடந்து போய் அவர் சத்தம் போட்டு அப்படி கடந்து விட்டுட்டாங்க. அதெல்லாம் இப்போ மதியம் சாப்பிட்ற நேரம் வருது, சாப்பாடு வரல. 12, 12:30 மணி ஆகுது, இல்லை 1 மணி ஆகுது, 1:30 மணி ஆகுது, சாப்பாடு வரல. ரொம்ப லேட்டாக சாப்பாடு வருது. சாப்பாடு வந்த உடனே எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அத்தனை பேருக்கும் வான்கோழி பிரியாணி போடுறாங்க, அத்தனை பேருக்கும். அப்புறம் தான் தெரியுது. ஆனால் எல்லோரும் நூற்றுக்கணக்கில் இருக்கக்கூடிய அந்த டெக்னீஷியன்கள் அத்தனை பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க அதில் வந்து. ஆனால் அன்னைக்கு எம்ஜிஆர் மட்டும் சாப்பிடல. ஏன்னா வியாழக்கிழமை அவர் அசைவம் சாப்பிட மாட்டாருங்கிற ஒரு செய்தியை அவருடைய உதவியாளர் பதிவு செய்கிறார் புத்தகத்தில் வந்து. அவருடைய உதவியாளர் சொல்கிறார், புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், இதில் வந்து இந்த புத்தகங்களில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் கொடுத்தார். அப்போ கேட்குறாங்களா, நீங்கள் ஏன் நீங்கள் சாப்பிடாத நாளில் போய் இவ்வளவு பெரிய ஏற்பாடு இவ்வளவு பெரும் தொகையில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. தொழிலாளி நிம்மதியாக இல்லாமல் ஒரு வேலையை செஞ்சான்னா அதில் வந்து திருப்தி இருக்காது. அவன் மனநிலையும் உடல்நிலையும் சரியாக இருந்தால் தான் ஒரு தொழிலை வந்து அவன் முழுமையாக செய்ய முடியும். அதை கவனிக்கணும். நம்ம சம்பளத்துக்கு நடிக்கிறோம், ஆனால் அவன் கொடுக்குற டிக்கெட்டில் தானே நம்ம சம்பளம் நடிக்கிறோம், இவன் உழைப்பில் தானே இப்போ நம்ம நடிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் உதவியாளர்கிட்ட சொல்கிறாரா, நீ என்னப்பா இப்படி கேட்டு போட்டேன்னு சொல்லி நீங்கள் சாப்பிடாத நாளை இப்படி வச்சுட்டீங்களே தலைவரேன்னு சொல்லி கேட்கும்போது, அப்படி இல்லை முத்து, அவர் பேர் முத்து, அப்படி கிடையாது. அவன் ஆசைப்பட்டு கேட்ட அந்த நேரத்தில் செய்யாத உதவி அது உதவி அல்ல. இது எம்ஜிஆரோட சொல்லக்கூடிய டைலாக். அதை அப்படியே நான் வாசிக்கிறேன் பாருங்க. பக்கம் 432 இது பதிவாயிருக்கு தோழர்களே. நாம் உழைக்கிறதே இந்த அரைச்சான் வயிற்றுக்காகத்தான். என்னமோ அவன் ஆசைப்பட்டு கேட்டுட்டான், அவன் கேட்ட அன்னைக்கு கொடுக்கறது தானே சரியாக இருக்கும்.
ஆசைப்பட்டு சாப்பாடு கெட்டி 10 நாளாச்சும் வச்சு சாப்பிட போகிறாங்க, வான்கோழி பிரியாணியாக போடுறாங்கன்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டு கேட்டாப்புல. அவன் ஆசைப்பட்டு கேட்ட நாள் அந்த சாப்பாடை கொடுத்தா அவனுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அது இந்த இதில் ரெண்டு செய்தி இருக்குது தோழர்களே. ஒருத்தர் வந்து விளம்பரத்துக்காகவோ இல்லை என்றால் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய திட்டத்திற்காகவோ இதை வந்து செய்யவே முடியாது. இன்னொருத்தர் தயாரிக்கக்கூடிய அந்த படம் அவர் இன்னொரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி சாப்பாடை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இங்கே வாயா வீரப்பா, சாப்பாடு அத்தனை பேருக்கும் போடு அப்படின்னு சொல்லி அவர் கமாண்ட் பண்ணலாம். ஆனால் அவர் அதை செய்யலை. ஒருத்தன் கேட்ட அந்த சாப்பாட்டுக்காக தன்னுடைய கை காசுலேருந்து அத்தனை பேருக்கும் வான்கோழி பிரியாணியை போட்டு அவர் தயிர் சோறு தின்னுட்டு போய்கிட்டே இருக்கிறார். அதே நேரத்தில் ஒரு சிக்னலில் நிற்கக்கூடிய மலை கோட்டில் இருக்கக்கூடிய மலையில் நனைஞ்சிக்கிட்டு ஓடி வந்து வாத்தியாரேன்னு சொல்லி கேட்டாப்புல, அந்த காட்சி அந்த பொழுதில் மழை பெய்யக்கூடிய அந்த நேரத்தில் 3500 பேர்களுக்கு மேலான ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு தன்னுடைய தலைவனான பேரறிஞர் அண்ணாவை அழைத்து வந்து அதை கொடுத்த காட்சி இருக்கு இல்லையா, அதுதான். நீங்கள் மயிலுக்கு போர்வை கொடுத்த பாரியோட கதையோடு இதை இணைச்சி பாருங்கள். மயில் நடுங்குச்சு, மலையில் தேரில் வந்துக்கிட்டு இருக்கிறவன் தன்னுடைய போர்வையை தூக்கி கொடுத்துட்டு அவன் வாட்டிக்கு நடந்து போனான் அப்படிங்கிற இது நிறையா கதைகள் இலக்கியத்திலே இருக்குது. நீங்கள் மனிதர்களோட குணநலன்கள் இப்படிப்பட்ட கேரக்டர் இருக்கு இல்லையா, இவர்கள் தான் தலைவராக மாறினார். அதனால தான் சத்துணவு திட்டம் உழைத்தது. நீங்கள் அதுக்கு அப்படி செஞ்சாரா, இதுக்கு விளம்பரத்துக்கு இப்படி செஞ்சார், அதெல்லாம் இல்லை. ஒரு அதிகாரத்திற்கு வந்து நெடுங்கால திட்டத்தின் அடிப்படையில் செய்யக்கூடியது பிற்காலத்தில் இருந்தால் கூட அந்த நேரத்தில் ஒருவன் செய்யக்கூடிய அந்த உதவி இருக்கு இல்லையா, அந்த உதவி தான் ரொம்ப முக்கியமானது. பசித்தவனுக்கு சோறு தான் அப்போ தேவை, அவனுக்கு அறிவுரை கிடையாது. மழையில் நடுங்கி கொண்டிருக்கிறவனுக்கு அவனுக்கு போர்வை தான் அப்போ தேவை, அவனை காக்கக்கூடிய செய்தி. அவனுக்கு அறிவுரை கிடையாது. பிற்காலத்தில் அவனுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் அது பெருந்திட்டம் பின்னால் இருக்கக்கூடியது. ஆனால் அன்று அவன் அந்த பொழுதை கழிக்க வேண்டும் இல்லையா, அந்த மழைக்காலத்தை கழிக்க வேண்டும் இல்லையா, அவன் பசியை தீர்க்க வேண்டும் இல்லையா, இப்படிப்பட்ட குணநலன்கள் உண்டவர்கள்தான் அவர்கள் பிற்காலத்தில் தலைவர்களாக மாறி மக்கள் அவர்கள் இத்தனை ஆண்டுகள் கழித்த பிறகும் அவன் மனதில் வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கிற தலைவர்கள் எல்லோருக்கும் பின்னாடி இப்படி ஒரு செய்திகள் அத்தனை பேருக்கு இருக்கும். மக்களின் மனம் கவர்ந்த தலைவராக இருப்பவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் வந்து நெஞ்சில் நிறைஞ்சு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் சில முக்கியமான காரணமாக இருக்கும் தோழர்களே. அதில் எம்ஜிஆர் அவர்கள் சிகரத்தில் ஏறி நிற்கிறார் என்கிற செய்தியை நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. யூனிவர்ஸ். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி, தலைவர்கள் எப்படி உருவாகிறார்கள் என்ற செய்தியும் நான் சொல்கிறேன். நான் அடுத்த காணொலியில் பின்வரும் காணொலியில் அது முக்கியமாக நான் தம்ப்நெயில் போட்டே நான் அதை சொல்கிறேன். ஒரு தலைவன் எப்படி யாரால் உருவாக்கப்படுகிறார்கள் என்ற தகவலை நான் பரிமாறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.